அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருட ஆரம்பம் அப்படின்றதே எல்லோருக்கும் ரொம்பவே அமர்க்களமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு மாதங்கள்ல ஜான்வரி மாதம் தாங்க முதல் மாதமா இருக்கு. இந்த மாதத்துல நமக்கான என்ன பலன் எந்த மாதிரியா இருக்க போகுது அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்க்கிறது தான். வருஷம் ஆரம்பத்திலேயே வச்சு செய்ய போகுதா, இல்ல இந்த வருடம் நமக்கு நல்லபடியா அமைய போகுதா அப்படின்றது இந்த ஜனவரி மாதத்துல நடக்கக்கூடிய சில விஷயங்களால நமக்கு எடுத்து கொடுக்குங்க. அப்படி ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருட புத்தாண்டு ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகளும் பலன்களும் கிடைக்க போகுது அப்படின்றத தான் ஜோதிடத்தின் ரீதியா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ஜனவரி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் கலஸ்திர ஸ்தானத்துல இருந்து அஷ்டம ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஜனவரி பதினான்காம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து சூரியன் பாக்கியஸ்தானத்திற்கு மாறுறாரு. ஜனவரி பதினெட்டு அன்னைக்கு தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுறாரு. ஜனவரி இருபத்தி எட்டு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிற சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுறாரு. இதன் காரணமா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அறிவுத்திறன் அதிகரிக்கும் மாதமா இருக்க போகுது. உங்களுடைய பேச்சு மற்றவரை மயக்கிறது போல இருக்கும். ருசியான உணவை உண்டு மகிழ்வீங்க. சாமர்த்தியமான காரியங்களை செஞ்சு வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபார முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுத்திருப்பீங்க. பணவரத்து திருப்திகரமானதா இருக்கலாம். வியாபார ஸ்தானத்திற்கு புதியதா இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு செயல் திறமையானது கூட பெறும். பயணங்களும் செல்ல நேரிடும் ஒரு மாதமா இந்த மாதம் அமையப்பெறும். பணி நிமித்தமா அலைச்சல் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமையப்பெறலாம். குடும்பத்துல சின்ன நிம்மதி குறைவு ஏற்படுங்க. மத்தபடி குடும்பத்துல வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. உறவினர்களுடைய வருகை உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமா இருக்கலாம். கணவன் மற்றும் மனைவிக்கிடையே சிறிது பிணங்கு வரும். பிள்ளைகள் மூலம் மகள் மகிழ்ச்சி ஏற்படலாம். குடும்ப வருமானம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு மாதமாய் இந்த மாதம் அமையப்பெறும். உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிட்டலாம். பெண்களுக்கு அறிவுத்திறன் அதிகரிக்கும். இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியத்தை கூட ரொம்பவே எளிமையா செஞ்சு முடிப்பீங்க.
கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமா இருக்கலாம். எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆலோசிப்பது நல்லது. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவு எடுக்காதீங்க. வீண் வாக்குவாதங்கள் பகையை வளர்த்து கொள்ள உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். அதனால வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு அப்புறம்தான் எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். வேலை தொடர்பா அலைய வேண்டிய தேவை ஏற்படலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமா வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வி முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசனை செய்யறது நல்லது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். முடிவில் எதிர்பார்த்தபடி காரியங்கள் கிட்டும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். குடும்பத்துல கணவன் மற்றும் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசுறது நல்லது. இல்லைன்னா தவறான புரிதலுக்கு உள்ளாவீங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி ஆலோசனை கேட்கறத முதல்ல தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலா பார்க்கப்படுது. மூன்றாவது நபர் எப்போ உங்களுடைய குடும்பத்துல தலையிடுறாங்களோ அப்பவே உங்களுடைய குடும்ப நிம்மதி அப்படின்றது சுத்தமா இல்லாம போயிடும். குழந்தைகளுடைய முன்னேற்றத்துல அக்கறை காட்டுங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கிட்ட கவனமா பேசி பழகிறது நல்லது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்க பெறலாம். கடும் ஜுரம், வாதம், கலகம், அண்டை வீட்டாருடன் சதா சண்டை வரக்கூடிய ஒரு காலகட்டமா அமையப்பெறும். கவனமா இருங்க. உங்களுடைய பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. யாருடைய தூண்டுதலுக்கும் செவி சாய்க்காதீங்க. வியாபாரிகளுக்கு நல்ல விதமான பண வசதிகள் எல்லாமே வேண்டியபடி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா அமைய போகுது. மிருக சீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாமே இனிதே நடைபெறும். ஆரோக்கியத்துல இருந்த குறைபாடுகள் அகலலாம். பொருள் வளம் சிறக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் தொடரும். தொட்ட காரியங்கள்ல வெற்றி கிடைக்கப்பெறும். இனிமையா பேசுறதுல வல்லவரான நீங்க காரியங்களை சாதிச்சு கொள்வீங்க. பரிகாரமா வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோவில வலம் வர்றது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்திற்கான ஒரு நல்ல பலனை பெற்று கொடுக்கக்கூடிய பரிகாரமா அமைய போகுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு புத்தாண்டும் எப்பவும் எல்லோரும் மகிழ்ச்சியான தருணத்தை அமைக்கக்கூடிய ஒரு பல முக்கிய நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி எந்த நாட்களா இருந்தாலும் சரி, புத்தாண்டா இருந்தாலும் சரி, கிரகங்களுடைய அடிப்படையில ஒருவருடைய வாழ்க்கை அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு வக்ர நிலையில இருந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்த்தபடி போறாரு. தற்போது நீங்க பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திச்சு வந்தாலும் பிப்ரவரி மாதம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது சற்று தாமதமாகும்.
குரு பகவான் உங்களுடைய ராசியில பதினோராவது வீட்டுல வரக்கூடிய பொழுது நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் கொடுப்பாரு. இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமா இருக்கலாம். வேலை இல்லாம கஷ்டப்பட்டு வந்தவங்களுக்கு கை நிறைய சம்பளத்தோட தகுதியான வேலை கிடைக்கும். வறுமையில வாடி வதங்கியவர்கள் எல்லோரும் வருமானத்துல சந்தோஷமா ரெக்க கட்டி பறக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. வியாபாரத்துல இருந்து வந்த டென்ஷன்கள் குறையலாம். உங்களுக்கு ஆதரவா நண்பர்களும் உறவினர்களும் இருப்பாங்க. மன நிம்மதியானது கிடைக்கப்பெறும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம் கிடைக்கும். மாதத்தின் இறுதி நாட்கள்ல மட்டும் கொஞ்சம் சுறுசுறுப்பா செயல்பட வேண்டும். வேலைகளை நிலுவையில வைக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமை தோறும் துர்க்கை அம்மன் வழிபாடானது உங்களுக்கு தைரியத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் கூட இல்லைங்க. இந்த மாதம் தன வருவாய் சிக்கல்களை மெல்ல மெல்ல சமாளிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்க நிலை வரலாம். வரவேண்டிய பண பாக்கிகளும் வசூலாகும். பண விஷயங்கள்ல தாராளமா இருப்பீங்க. இருந்த போதும் தனஸ்தானத்தை பார்க்கிறப்போ கேதுவால அவ்வப்போது சின்ன சின்ன வேலைகள்ல கை பிசைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்க படுற கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்க எப்பவுமே பிறர் கண்ணுக்கு சௌகரியமான வாழ்க்கையை வாழும் ஆளாதான் காட்சி தருவீங்க. நீங்க யார்கிட்டயும் உங்களுடைய குறைகளை தெரிவித்துக் கொள்ள மாட்டீங்க. வீட்டுல நடைபெற வேண்டிய சுப காரியங்கள் சுமூகமாக நடைபெறும். தடைப்பட்டிருந்த திருமண ஏற்பாடுகள் இனிதே நிறைவேறலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு காத்திருந்த இடமாற்றம், பண உதவி, பதவி உயர்வு இது எல்லாமே கூடி வரும். மேன்மைகள் அடையக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைய போகுது. புதிய வியாபார ஒப்பந்தங்கள் நடந்தேறும். பெண்களுக்கு புதிய கடனுக்கான முயற்சிகளை மேற்கொள்றதுல நன்மை பயக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு நன்மை பயக்கும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரலாம். மாணவர்களுக்கு கல்வி விஷயங்கள்ல நாட்டம் அதிகரிக்கும். அரசியல் துறையினருக்கு வழக்குல வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களது கருத்தில் சிலர் மாற்று கருத்தா சொல்லுவாங்க. எதிர்த்து பேசாம அமைதியா இருக்கிறது நல்லது. மாணவர்கள் எவ்வளவு திறமையா படித்தாலும் பாடங்கள் கடினமா இருக்கிறது போலவே தோன்றும். மனசை தளர விடாம படிக்கிறது வெற்றியை பெற்றுத்தரும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிலையும் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. செல்வம் சேரும். கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். அடுத்தவருடன் ஏற்படும் பிரச்சனைகள்ல வழக்கும் வாக்குவாதங்களும் வெற்றியை கிடைக்க ஏற்பாடு செய்யுங்க. பணவரத்து கூடலாம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த காரியத்துல ஈடுபட்டாலும் அடுத்தவரை நம்புறதுல எச்சரிக்கை தேவைப்படுது. உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களே உங்களை விட்டு விலகி போவாங்க. மாற்று மதத்தினரின் உதவி கிடைக்கப்பெறும். வியாழக்கிழமை தோறும் சிவன் கோவிலை வலம் வர்றது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சுக்கிரனுடைய நிலை பெரும்பாலும் ரிஷப ராசினருக்கு வாழ்க்கை சூழ்நிலையை சாதகமான சூழ்நிலையை மாற்றி தர உதவி செய்யுது. நீங்க பல வழிகள்ல லாபத்தை பெறுவீங்க. மேலும் அலுவலகத்துல நீங்க எதிர்பார்த்த பாராட்டும் அங்கீகாரமும் இந்த மாதம் உங்களை தேடி வரக்கூடும். காதலிக்கிறவங்க தங்களுடைய திருமணத்திற்கான முயற்சிகளை தொடங்கலாம். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆரோக்கியம் சிறப்பானதா இருக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஆண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்துல விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துறையிலையும் சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்க முடியும். சமூகத்துல உங்கள் மரியாதை அதிகரிக்கலாம். பெற்றோர் மற்றும் பெரியவருடன் நெருக்கம் உண்டாகும். உங்களுடைய பேச்சு மற்றும் செயல்ல நிதானத்தை கடைபிடிக்கிறதால சிறப்பான வெற்றியை எதிர்பார்க்க முடியும். உங்களுடைய உறவுகள் மேம்படலாம். வெளியூர் வெளிநாடு தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பாராத சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் ஓரளவு நல்ல மாதமா இந்த ஜனவரி மாதம் அமைய போகுது. இந்த ஜனவரி மாதத்திற்கான ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.